அஸ்ஸலாமு அலைக்கும்.
குர்ஆனில் முதல் சூரா எது? ஏ சூரா ஃபாத்திஹா, பி சூரா அர் ரஹ்மான், சி சூரா யாசின். பதில் சூரா ஃபாத்திஹா. குர்ஆன் என்பதற்கு பொருள் என்ன? ஏ முஃமின்களுக்காக இறக்கப்பட்டது, பி இறை புத்தகம், சி ஓதுதல். பதில் ஓதுதல். சூரா அல் ஃபாத்திஹாவின் அர்த்தம் என்ன? ஏ தொடக்கம், பி முடிவு, சி பாவ மன்னிப்பு. பதில் தொடக்கம். குர்ஆனில் எத்தனை அத்தியாயங்கள் உள்ளது? ஏ நூற்றி பதிமூணு, பி நூற்றி பத்து, சி நூற்றி பதினான்கு. விடை நூற்றி பதினான்கு. குர்ஆனில் கடைசி சூரா எது? ஏ சூரா ஃபலக், பி சூரா நாஸ், சி சூரா இக்லாஸ். பதில் சூரா நாஸ். குர்ஆனின் இதயம் என்று சொல்லப்படும் சூரா எது? ஏ சூரா காஃப், பி சூரா அர் ரஹ்மான், சி சூரா யாசின். பதில் சூரா யாசின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எத்தனையாவது வயதில் முதன்முறையாக குர்ஆன் அருளப்பட்டது? ஏ நாற்பது வயதில், பி இருபத்தி ஐந்து வயதில், சி முப்பது வயதில். பதில் நாற்பது வயதில். குர்ஆனில் எந்த சூறாவில் அல்லாஹ் தொடர்ச்சியாக பதினோரு சத்தியங்கள் செய்துள்ளான்? ஏ சூரத்துல் வாக்கியா, பி சூரத்துல் ஃபலக், சி சூரத்துல் ஷம்ஸ். பதில் சூரத்துல் ஷம்ஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவதாக இறக்கப்பட்ட வஹி எந்த சூறாவில் இடம்பெற்றுள்ளது? ஏ சூரத்துல் ஃபாத்திஹா, பி சூரத்துல் அலக், சி சூரத்துல் முல்க். பதில் சூரத்துல் அலக். எந்த சூறாவின் முதல் பத்து வசனங்களை ஓதுவதால் தஜ்ஜாலின் குழப்பங்களை விட்டு பாதுகாப்பு பெறலாம்? ஏ சூரா யாசீன், பி சூரா வாக்கியா, சி சூரா காஃப். பதில் சூரா காஃப். எந்த சூரா ஒரு பழத்தின் பெயரை தனது பெயராக கொண்டுள்ளது? ஏ அத்தியாயம் எழுபத்தி மூணு, பி அத்தியாயம் எண்பத்தி நாலு, சி அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்து.
பதில் அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்து. குர்ஆனில் போர்க்களத்தின் பெயரை கொண்ட சூரா எது? ஏ சூரத்துல் பத்ர், பி சூரத்துல் அஹ்ஜாப், சி சூரத்துல் ஹூனைன். பதில் சூரத்துல் அஹ்ஜாப். குர்ஆனில் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முஹம்மத் என்னும் பெயர் எத்தனை முறை வந்துள்ளது? ஏ நான்கு முறை, பி மூன்று முறை, சி பல முறை. பதில் நான்கு முறை. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என கூறப்படும் சூரா எது? ஏ சூரா இக்லாஸ், பி சூரா நாஸ், சி சூரா ஃபலக். பதில் சூரா இக்லாஸ். எந்த சூராவில் ஹராமான உணவுகளை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான்? ஏ சூரத்துல் பஹரா, பி சூரா ஆல இம்ரான், சி சூரா மாஇதா. பதில் சூரா மாஇதா. குர்ஆனில் எந்த சூரா ஒரு நபியின் பெயரை கொண்டு முடிவடைகிறது? ஏ அத்தியாயம் எழுபத்தி ஆறு, பி அத்தியாயம் எண்பத்தி ஏழு, சி அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டு. பதில் அத்தியாயம் எண்பத்தி ஏழு. அல் குர்ஆனை மனனம் செய்த முதல் மனிதர் யார்? ஏ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். பதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பம் செய்யப்படாத சூரா எது? ஏ சூரத்துல் கௌசர், பி சூரத்துன் நஸ்ர், சி சூரத்துல் தௌபா. பதில் சூரத்துல் தௌபா.